ஹாய் மக்களே, இந்த வீடியோ நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னாக்கா, நம்மளுடைய ஆட்டுக்குட்டிகளோடு பார்த்தீங்கன்னாக்கா விளையாடி பல நாள் வந்து ஆக போகுது. எனக்கு உண்மையை சொல்லணுன்னாக்கா ஓய்வு தான் வந்து இல்லாமல் வந்து போச்சுங்க. அதுவும் நம்ம வீட்டில் வந்து ஆட்டுக்குட்டிங்க பிறந்தாலே ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. ஏன்னாக்கா அதுங்க வந்து விளையாடக்கூடிய நம்ம வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சரி, எங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து தேடி பார்க்க போனாக்கா எங்கேயுமே காணோம். மீண்டும் வந்து அப்படியே யூட்டன் பண்ணாக்கா ஒரு கூடைக்குள்ளே உக்காந்து கிடக்குங்க. எவ்வளவு க்யூட்டாக இருக்குது பாருங்கள், அழகாகவும் இருக்குது, செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரெண்டும் ஜோடியாக உட்காந்துருக்கு பாருங்கள். இதை பார்க்குறதுக்கு ஒரு கன்று பத்தாது. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த கிண்ணி கோழிங்க பார்த்தீங்கன்னாக்கா அதுங்களுக்கு வந்து அரிசிகளை போட்டாச்சு. அதுங்க வந்து அழகான முறையில் சாப்பிடுதுங்க. இந்த கிண்ணி கோழிங்க பார்க்க வந்து அழகாக இருக்குது. நல்லா வந்து ஒரு வீட்டுக்கும் வந்து நல்லா வந்து பாதுகாப்பும் தரும். ஆனால் ஒரு டேஞ்சர் இருக்குது. இதனால் வந்து எனக்கு வந்து ஆடுங்க வந்து குட்டி போட்டால் இந்த கிண்ணி கோழி பார்த்தீங்கன்னாக்கா போய் கொத்தி கொத்தி விட்டுடுதுங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதனால் அந்த டைம் மட்டும் நான் இதை வந்து கூடையில் வந்து அடைச்சி போட்டுடுறது. மொத்தம் வேறு ஒரு எந்த பிரச்சனையும் இல்லை. இதை நான் வளர்க்குற காரணம் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்குள்ளே வந்து பாம்பு, பூச்சி, பல்லி எதுவுமே வராது. எது வந்தாலும் வந்து கொத்தி வந்து விரட்டி விட்டுரும், இல்லைனாக்கா வந்து சாகடிச்சிடும். அதே போல் ஒரு இந்த பறவைக்கு வந்து ஒரு பவர் உண்டு. இதுக்கு வந்து இந்த ஆட்டுக்குட்டிங்களை வந்து நம்ம வந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. இதோட கொஞ்சம் விளையாடியும் பல நாள் ஆக போகுதுன்னு சொல்லி இன்றைக்கி நாம் வந்து வீடியோ எடுக்கிறதுலாம் மட்டும் இல்லை, எனக்கு வந்து ஓய்வும் கிடச்சதுனால இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு பினாயிலை வந்து அங்கங்கே வந்து தெளித்து விட்டேன். இப்போது சூப்பராக இருக்குது இடம். பொதுவாக பார்த்திங்கன்னா ஆடு வளர்க்குற இடத்துல பார்த்திங்கனாக்கா கொஞ்சமாவது கொஞ்சம் கவுச்சிகள் வந்து இருக்கத்தான் செய்யும். அதனாலேயே வந்து இதுக்கு வந்து பினாயில் தான் வந்து பெஸ்ட்டு. இந்த ஒரு கிண்ணி கோழி தான் என்கிட்ட இருந்தது. ஏன்னா இப்போ கொத்துது பாருங்க போய், அதனாலேயே வந்து நான் பக்கத்துலேயே இருக்க வேண்டியதாக இருக்குது. இந்த ஆட்டுக்குட்டிகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பால் பாட்டிலில் கூட பால்லாம் கொடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஒன்றுக்கு ரெண்டு குட்டியாக இருக்குல்ல. அதனால் மற்ற பெரிய ஆடுகள்லாம் எங்கேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து தேடி பார்க்க போனாக்கா அதுங்க பார்த்திங்கன்னா அதுங்க ஒரு இடத்துல போய் எங்கேயோ வெளில மேயுதுங்க.
அதை நம்ம பார்க்குறதுக்கு வந்தாச்சு. பார்த்தாக்கா பக்கத்துலேயே தான் மேயுது. அதை அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு நான் கிளம்பி வந்துட்டேங்க. பக்கத்துலேயே ஒரு மாடு ஒன்று நிற்கிது. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய், நன்றி.